இது வந்து கரெக்டாக ஒரு வருஷம் எல்லாம் ஒரு வருஷத்துல இவ்வளோ பெரிய தடி கொண்டு வரணும்னா கொஞ்சம் உயரமாக வச்சாதான் வரும். நம்ம எத்தனை அடி சார் வச்சோம்?
நம்ம ஆறு அடி வச்சோம் சார். ஆறு அடிலேருந்து ஏழு அடி.
ஆமாம், ஆறு அடியிலேருந்து ஏழு அடி வச்சோம். ஒரு வருஷத்துல இந்த ரிசல்ட்டு கரெக்டாக வந்திருக்கு. இதே மாதிரி வந்து மேக்சிமம் மேஜர் எல்லாமே வந்திருக்கு.
ஆ
ஒரு சில மரங்கள் சின்னதாக இருக்குது. நூற்றுக்கு ஒரு ரெண்டு செடி மூணு செடி அது வரதான் செய்யும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
பக்கம்லாம் காமிச்சதெல்லாம் பெரிய ஒரு அஞ்சுலேருந்து ஆறு அடியா சார்? அங்கே பக்கம்லாம் அஞ்சுலேருந்து ஆறு அடி கிட்ட நட்ட மரங்கள் எல்லாம் வந்து நல்லா வளர்ச்சி இருக்கு. பட் இந்த பக்கம் நட்டது ஏன் சார் கிளம்பவே இல்லைங்கிறது?
ஆ ஏன்னு கேட்டாக்கா நம்ம அந்த சின்ன கன்றுங்களா அந்த வந்து அந்த ஏழ்நூறு கன்று வந்துச்சுல, அதில் சின்னதாக இருந்தது, சின்ன கன்று
ரொம்ப சின்னதா. ஆமா, கொஞ்சம் சின்ன கண்ணதா சின்ன கண்ணதா எடுத்து வச்சது வந்து கொஞ்சம் சைஸ் அப்படியே தான் இருக்கு.
ஆ அப்படி தான் இருக்குது.
இப்போ செம்மரத்தை பார்த்தீங்கன்னா சின்ன கண்ணு வந்து அவ்வளோ சீக்கிரம் வளர்ச்சி வரும்.
ம்.
மண்ணுல பவர் இருந்தா வந்துடும். மண்ணு கொஞ்சம் இங்கே ஸ்ட்ரென்த் கொஞ்சம் கம்மி, அதே மீறி வரணும்னா கொஞ்சம் வந்து பெரிய மரங்கள் தான் அடிச்சு நொறுக்கி வந்திருக்கு. நான்கு அடி உயரம் கொண்ட செம்மர செடிகளை குறைந்தபட்சம் நான்கு என்ற எண்ணிக்கையில் கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கின்றோம்.